ஒற்றை காட்டு யானை தாக்கி பெண் பலியான சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் மற்றும் முதுமலை புலிகள் சரணாலய பகுதியில் தெங்குமரஹாடா மலை கிராமம் அமைந்துள்ளது. மூன்று பக்கமும் அடர் வனம் சூழ மாயாற்றின் கரையில் இக்கிராமம் உள்ளது. இங்கு முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்களது முக்கிய தொழில் விவசாயம் மற்றும் கால்நடைகளை வளர்ப்பதுதான். அடர்ந்த வனப்பகுதியில் கிராமம் உள்ளதால் அவ்வப்போது வனவிலங்குகள் கிராமத்திற்குள் புகுந்து விடுவது தொடர்கதையாகி வருகிறது. இந்நிலையில் நேற்றிரவு கோத்தகிரியைச் சேர்ந்த பாலன், இவரது மனைவி லட்சுமி மற்றும் பலர் தெங்குமரஹாடா அருகே உள்ள கல்லம்பாளையத்தில் உள்ள உறவினர் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தனர். அப்போது லட்சுமி மட்டும் பின்னால் மெதுவாக சென்று கொண்டிருந்தார். மற்றவர்கள் முன்னால் சென்றனர். அப்போது அந்த பகுதியில் உள்ள புதரில் மறைந்திருந்த ஒற்றை காட்டு யானை திடீரென லட்சுமியை நோக்கி ஓடி வந்து தாக்கி மிதித்தது. இதில் சம்பவ இடத்திலேயே லட்சுமி உடல் நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்தார். லட்சுமியின் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து பார்த்தனர். அப்போது ஒற்றை காட்டு யானை நின்று கொண்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக தீ பந்தத்தை காட்டி அந்த ஒற்றை காட்டு யானையை மீண்டும் வனப்பகுதிக்குள் விரட்டினர். பின்னர் வனத்துறை மற்றும் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இரவு முழுவதும் லட்சுமியின் உடல் அங்கேயே இருந்தது. காலையில் வந்த வனத்துறையினரும் காவல்துறையினரும் லட்சுமியின் உடலை எடுப்பதற்காக சென்றனர். அங்கு கூடியிருந்த பொதுமக்கள் லட்சுமியின் உடலை எடுக்க விடாமல் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது பொதுமக்கள் யானைகள் ஊருக்குள் அடிக்கடி வருவதை வனத்துறையினர் பட்டாசு வெடித்து வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும், ஊருக்குள் குரங்குகள் அதிகமாக வருவதை கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும், நீண்ட நாள் கோரிக்கையான கல்லம்பாளையம் பாலம் கட்டித்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற மூன்று கோரிக்கைகளை முன்வைத்தனர். அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கிறோம் என உறுதியளித்ததன் பேரில் பின்னர் லட்சுமியின் உடல் சத்தியமங்கலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது.